பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்று கர்த்தர் தம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார் கர்த்தர் தாம் உரையத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார் ஆப்ரஹாம் முதிர்வயதாயிருக்கையில் சாராள் கற்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள் அப்பொழுது ஆப்ரஹாம் தனக்கு சாரால் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான் தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளிலே ஆப்ரஹாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடி அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான் தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆப்ரஹாம் நூறு வயதாய் இருந்தான் அப்பொழுது சாரால் தேவன் என்னை நகைக்க பண்ணினார் இதைக் கேட்கிற யாவரும் என்னோட கூட நகைப்பார்கள் சாராள் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாள் என்று ஆப்ரஹாமுக்கு எவன் சொல்லுவான் அவருடைய முதிர் வயதிலே அவருக்கு ஒரு குமாரனை பெற்றேனே என்றாள் பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆப்ரஹாம் பெரிய விருந்து பண்ணினான் பின்பு எகிப்து தேசத்தால் ஆகிய ஆகார் ஆப்ரஹாமுக்குப் பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாரால் கண்டு ஆப்ரஹாமை நோக்கி இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளு இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள் தன் மகனு மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆப்ரஹாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது அப்பொழுது தேவன் ஆப்ரஹாமை நோக்கி அந்தப் பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாயிருக்க வேண்டாம் ஈசா கிணடத்தில் உன் சந்ததியை விளங்கும் ஆதலால் சாரால் உனக்கு சொல்வது எல்லாவற்றையும் கேள் அடிமைப் பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார் ஆப்ரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து அகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்படைத்து கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான் அவள் புறப்பட்டு போய் பெயர் சோபாவின் வானாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள் துருத்தியிலிருந்து தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள் தேவன் பிள்ளையின் சத்தத்தைக் கேட்டார் தேவதூதன் பானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது பயப்படாதே பிள்ளையிலிருந்து இடத்திலேயே தேவன் அவன் சத்தத்தைக் கேட்டார் நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினாலே பிடித்து கொண்டு போ அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார் தேவன் அவளுடைய கண்களை திறந்தார் அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவைக் கொண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் தேவன் பிள்ளையுடனே இருந்தார் அவன் வளர்ந்து வானாந்தரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான் அவன் பாரன் வானந்தரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாளாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள் அக்காலத்தில் அபிலோமிக்கு அவன் சேனாதிபதியாக பிகேலும் ஆப்ரஹாமை நோக்கி நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் ஆகையால் நீ எனக்காவது என் குமாரனுக்காவது என் பேரனுக்காவது வஞ்சனை செய்யாமல் நான் உனக்கு செய்த தயவின்படியே நீ எனக்கும் நீ இருக்கிற இந்த தேசத்திற்கும் தயவு செய்வேன் என்று இங்கே தேவன் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான் அதற்கு அப்ரஹாம் நான் ஆணையிட்டு கொடுக்கிறேன் என்றான் ஆனாலும் அபிலோமிக்குடைய வேலைக்காரர் வேலைக்கார கைவசப்படுத்தி கொண்ட துறவின் நிமித்தம் ஆப்ரஹாம் அபிலோமேக்கை கடிந்து கொண்டான் அதற்கு அபிலமேக்கு இந்த காரியத்தை செய்தவன் இன்னான் என்று எனக்கு தெரியாது நீயும் எனக்கு அறிவிக்கவில்லை இன்று நான் அதை கேட் கேட்டதே அன்றி இதற்கு முன் அதை நான் கேள்விப்பட்டதே இல்லை என்றான் அப்பொழுது ஆப்ரஹாம் ஆடு மாடுகளை கொண்டு வந்து அப்ளேமிக்கு கொடுத்தான் அவர்கள் இருவரும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள் ஆப்ரஹாம் ஏழு பெண்ணாட்டு குட்டிகளை தனியே நிறுத்தினான் அப்பொழுது அபிலேமேக்கு ஆப்ரஹாமை நோக்கி நீ தனியே நிறுத்தின இந்த ஏழு பெண்ணாட்டு குட்டிகள் என்னத்திற்கு என்று கேட்டான் அதற்கு அவன் நான் இந்த திறவு தோன்றினதை குறித்து நீர் சாட்சியாக இந்த ஏழு பெண்ணாட்டு குட்டிகளை என் கையில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான் அவர்கள் இருவரும் அவ்விடத்தில் ஆணையிட்டு கொண்டபடியால் அந்த இடம் பெயர் சோபா எனப்பட்டது அவர்கள் பெயர் சோபாவில் உடன்படிக்கை பண்ணிக்கொண்டபடியின் அபிமிலேமுக்கு அவன் சேனாதிபதியாக பிகேலும் எழுந்து பிலிஸ்தாருடைய தேசத்திற்கு போனார்கள் ஆப்ரஹாம் பெயர் சோபாவிலே ஒரு தோப்பை உண்டாக்கி சதாகாலமும் உள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை அவ்விடத்தில் தொழுது கொண்டான் ஆப்ரஹாம் பலிஸ்தருடைய தேசத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான்